ராமர் கோவில் திறப்பு விழாவை வைத்து பாஜக வித்தை காட்டி வருகிறது என்று மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி விமர்சித்துள்ளார். அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா வரும் 22ஆம் தேதி சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள நாட்டில் உள்ள பெரும்பாலான பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை வைத்து பாஜக வித்தை காட்டி வருவதாக மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மமதா பானர்ஜி பேசுகையில், ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் அனைத்து சமூகத்தினரையும் இணைக்கக்கூடிய பண்டிகைகள் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. நீதிமன்றம் உத்தரவின் பேரில் ராமர் கோவில் திறப்பு விழாவை பாஜக நடத்துகிறது. ஆனால் மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ராமர் கோவில் திறப்பு விழாவை வைத்து பாஜக வித்தை காட்டி வருகிறது. மக்களை மத அடிப்படையில் பிரிப்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று தத்துவம் பேசியுள்ளார்.